கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? இரண்டு கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துகிறவர்களாயிருக்கிறோம். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, மனிதனுடைய வாழ்க்கையின் போர்க்களம் அவனுடைய மனதுதான். அவனுடைய எண்ணங்களிலே சிந்தனைகளிலே யுத்தங்கள் எழும்புகின்றன. எண்ணங்களில் தான் பாவம் கர்ப்பம் தரிக்கிறது. எண்ணங்களில் சாத்தான் பாவ விதைகளை விதைக்கிறான். நேரங்களில் அருவருப்பான சொப்பனங்களை அல்லது பயப்படுகிற கனவுகளை கொண்டு வருகிறான். தீமையான எண்ணங்களை விதைத்துவிட்டு சென்று விடுகிறான். காலையில் எழும்பும் போது மனிதன் அந்த எண்ணத்தை சிந்தித்து சிந்தித்து முடிவிலே அந்த பாவ எண்ணங்களை செயல்படுத்த விரைந்து ஓடுகிறான். எண்ணத்திலே வரும் இச்சையானது கர்ப்பம் தரித்து பாவத்தை பிறப்பிக்கிறது. பாவம் செய்ததினால் மனசாட்சி பாதித்து முடிவிலே மனசோர்வடைந்து போய்விடுகிறது. எண்ணங்களில் தோல்வி வந்துவிட்டால் ஆவிக்குரிய அனுபவம் குளிர்ந்து போய்விடுகிறது. வேதம் வாசிக்க பிரியம் இருப்பதில்லை, ஊக்கமாய் ஜெபிக்க முடிவதில்லை. ஆலய ஆராதனைகளில் கூட ஏனோ தானோ என்று கடமைக்காக கலந்து கொள்ளுகிற நிலைமை வந்துவிடும். இப்படிப்பட்ட காரியங்களுக்கு வேதம் தரும் ஆலோசனை என்ன? நாம் ஒன்றுக்கும் கவலைப்படக்கூடாது. கவலைப்பட்டு நம்முடைய சக்தியை வீணாக்குவதற்கு பதிலாக அந்த சக்தியை விண்ணப்பத்தின் வேண்டுதலின் சக்தியாக மாற்றி விடுங்கள். துதியின் ஆவியினால் நிரம்பி விடுங்கள். நம்முடைய பிரச்சனையை தேவனுக்கு தெரியப்படுத்தும் போது அவருடைய சமாதானம் நம்மை நிரப்பும். எனக்கு பிரியமான தெய்வ பிள்ளைகளே, உங்கள் எண்ணங்களை நீங்கள் சீர்படுத்தினால் உங்கள் வாழ்க்கை எல்லாம் சீர்பட்டுவிடும். உங்கள் எண்ணங்களில் தேவ சமாதானம் குடிக்கொண்டால் உங்கள் குடும்பம் முழுவதும் மகிழ்ச்சியாய் விளங்கும். ஆகவே எண்ணங்களிலே மனமேட்டிமை, பெருமை, ஆணவம் வராமல் காத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய உள்ளம் கலங்காமலும் திகையாமலும் இருக்கட்டும்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.